என்பது ஓர் எழுத்து, தாய் என்பது இரண்டு எழுத்து, தமிழ் என்பது மூன்று எழுத்து, மணிபுரி என்பது நான்கு எழுத்து, மணிமாறன் என்பது ஐந்து. மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு என் அந்தரங்க காதலி திருமணம் செய்து வைத்து விட்டேன். என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
எஜமா, உங்களை பார்த்தா எனக்கு அவமானமா இருக்குதுங்க. ஏன் எதுக்கு தெரியுங்களா?
எதற்காக?
எதுக்கு தெரியுங்களா? உங்களுடைய அந்தரங்க காதல் நாட்டு மனது கூட்டி வச்சுட்டீங்களா ஐயா? என்னங்க சிரிக்கு கோபமே வரலையா ஐயா?
மதி கெட்டவனே, ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் ஒரு பொருளை விட்டால் நான் இன்னொரு பொருளை அடைய முடியும்.
ஆ, ஒரு பொருளை விட்டுதான் ஒரு பொருளை பிடிக்கணும் நீங்க.
எனது நோக்கம் என்ன?
ஆ,
இந்த மணிபுரி நாட்டை அடைய வேண்டும்.
ஓ,
அதற்காக பல திட்டங்களை வகுத்து அனைத்திலும் ஒவ்வொன்றிலும் வெற்றி அடைகிறேன்.
ஆ, வெற்றி வெற்றி வெற்றி.
அப்படி இருக்கும் போது இதை பார்த்து சிரிக்கிறாயா?
ஆ, ஐயா ஐயா,
கிழட்டு மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு நாட்டு மக்கள் என்ன பேசுகிறான் என்று செவியினால் நகர வர வேண்டும்.
ஆ, இவ்வளவுதானே? ஆகட்டும் வாங்க, ஆகட்டும்.
புறப்படு நகர.
யார் அவன்?
ஆடவன் யார் தெரிகிறதா?
யார்?
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தானே, அவன் மகன் கதிரவன் இந்நாட்டு இளவரசுடன் ஆடி பாடிக்கொண்டு குத்தாட்டப்படுகிறான்.
ஆமா, கதிரவனா போனானே,
சின்னஞ்சிறு பொடிப்பயல் என்று நினைத்தால் காதல் மோகத்தில் இருக்கிறார்.
வளர்ந்து ஆளாயிட்டான். ஆமா, கூடாது.
இவனை விடலாமா இல்ல விட்டுத்தால் வைக்கலாமா? குறுக்கு வைய சென்று நறுக்கண்டு வெடிப்பார்.
ஆகட்டும் வாங்க.
அம்மா தேடி அம்மான்னு சொல்லணும். எங்கதான் போனாங்க தெரியல.
உன் வழக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன்.
ஆமா, போன விஷயம்
அனைத்து வேலையும் நல்ல முறையில் முடிந்து விட்டிருக்கிறவா.
ஐயா,
நதிக்கரை ஓரம் ஒரு ஆடவருக்கு தனிமையில் என்னடா வேலை?
தண்ணி தான் இருந்துச்சு, தண்ணி குடிக்கலான்னு வந்தாங்க.
தாகம் அருந்துவதற்காக வந்தால் தாகம் தீர்ந்து விட்டதா?
ஆமா, தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன்.
பிறகு
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க.
என்னடா உரைக்கிறார்?
அவங்க உயிரை காப்பாத்திட்டேன்.
சேவா, தகப்பன் போல் பிள்ளை என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
பேர் சொல்ல பிள்ளை.
உன்னுடைய தகப்பன் குணம் பிறருக்கு உதவுவதில் நல்லவனடா.
நல்லது ஐயா.
சேவா, இருந்தாலும்
இருந்தாலும் காப்பாற்றின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று.
தெரிந்தது வேல்விழி.
ஆமாங்க, காப்பாத்தினாங்க, நன்றி சொன்னாங்க.
பிறகு சேவா, இளவரசி அல்லவா, நன்றி உரைத்திருப்பார்கள்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இதுவரை எந்த ஒரு ஆடவரையும் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது,
எந்த ஒரு ஆடவருடைய விரலும் என் மேல பட்டது கிடையாது.
பட்டது கிடையாது,
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தாலும் குலத்தால் மணந்து கொள்வேன், இல்லை என்றால் இறந்துடுமோ சொல்லிட்டாங்க.
காப்பாற்றினோம் அப்படி என்று இளவரசி உரைத்தார்கள்.
ஆமாங்க, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேங்க.
தாங்கள் முதல்
நீங்க பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இருவருக்கும் ஒத்து வராது வேணாம்னு சொன்னேன்.
கற்பூர புத்தி உள்ளவன் படித்தான் இருக்க வேண்டும்.
இருந்தாலும் நானும் அவங்கள காதலிச்சுட்டேன்.
இருந்தாலும்
காதலாடா பேமானி டாய்.
அன்று உன் தங்கையை தொட்டேன், மார்பீது எட்டி உதைத்தார். பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வஞ்சம். முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்க வரை உன் கர இந்நாட்டு இளவரசி மீது படலாமா? குப்பல் இருக்கிற பஞ்ச பரதேசி கோபுரத்திற்கு வரது காதலா கேட்குது காதல்.
காதல் கேக்கண்டா.
மத்தி கட்டாலே என்ன ஆளுவன் உனக்கு
ஏய், எங்க வர காதல்?
நான் இளவரசியை காதலிக்கிறேன், இளவரசி என்ன காதலிக்கிறாங்க,
காதலா?
ஆ
அது எங்க ரெண்டு பேருடைய சம்மதம். ஆமா, இளவரசிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் அக்கா மகளடா.
அடிச்சுட்டான்பா, அடிச்சுட்டான்டா, பாயில காசு வச்சுட்டான்பா.
உங்களுடைய அக்கா மகளா இருந்தால் என்ன, நான் காதலிக்க கூடாதா அல்லது திருமணம் தான் செய்து கொள்ள கூடாதா?
ஐயோ போடா.
இப்போது சொல்கிறேன் கேடா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் இளவரசி வேள்வியோடு மட்டும்தான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
ஐயோ ஐயோ போச்சு, அவமானம்.
ஓடா.
சின்ன சின்ன புள்ளி பையன் என்று நினைத்தேன், மார்பீது எட்டு உதைத்தார்.
ஆ வச்சுட்டான்.
ஒரு முறைதான் முப்படை தளபதி ஆள வந்தான் ஏமாறுவார், மறுமுறை ஏமாறப்பட்டார்.
ஆ கூடாது
கதிரவனை நான் சொல்வது போல் செய்து முடிக்க வேண்டாம்.
சொல்லுங்க. ஆ ஆ
அம்மாவை தேடி வர எங்கதான் போனாங்க தெரியலையே.
வேலைக்கு போயிட்டு வரட்டு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா,
என்னதான் வேலை செய்யறேன்னு தெரியல. வாடா ராஜா. என்னடா ரத்தமா வருது? என்னடா ஆச்சு? முதல்ல உட்காருடா. ஏண்டா பார்த்து வேலை செய்யக்கூடாதா? இப்படி என்னடா ஒரு வேலை செய்யறது? இவ்வளவு ரத்தம் வருது, அப்படி என்னடா வேலை செஞ்ச? ஐயோ ஏண்டா என்னடா ஆச்சு? எப்படிடா பட்டது?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகம் அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க. அப்படி நீ என்னப்பா தப்பு செஞ்ச?
நான் ஒரு தவறும் செய்யலம்மா. ஆத்துல ஒரு பெண் அடிச்சுட்டு போனாங்க, அவங்க உயிரை தாமா காப்பாத்தினேன்.
உயிரை தானடா காப்பாத்தின, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசின்னு. அவங்க சொன்னாங்க, எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்துறீங்களோ மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன், இல்லை என்றால் இறந்துடுவோம் சொல்லிட்டாங்கம்மா.
இளவரசியா? ஐயோ
நான் எவ்வளவோ எடுத்து சொன்னம்மா, அதையும் மீறி
என்னடா
நானே என் மனசை பறி கொடுத்துட்டேம்மா.
அறிவு கெட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்துல விழுந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற. காப்பாத்தினது தப்பு இல்லப்பா, ஆனா அந்த பெண்ணு மனசு பறி கொடுத்துட்டா நானே என் மனசு பறி கொடுத்துட்டேன்னு சொல்றியே. டேய், மனச பறி கொடுத்துட்டேன்னு சொன்னதுக்கே உனக்கு எதுக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க? நமக்கு அவங்களுக்கு எப்படிடா ஒத்து வரும்? உன் புத்தி ஏன்டா இப்படி எல்லாம் மாறுது? வேண்டாண்டா, அம்மா சொல்றது கேளு ராஜா. அந்த பெண்ணை மறந்துருப்பா.
என்ன
இந்த பெண்ணை மறந்துரு.
அந்த பெண்ணை மறந்து விட வேண்டுமா? முடியாதம்மா. இறந்து விடு சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது.
மறக்க முடியாதா?
ஆமாம்மா.
அட பாவி, ஒரு பெத்த தாயி இவ்வளவு தூரம் உனக்கு எடுத்து சொல்றேன், நான் உயிரை விட்டால விடுவனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டேய், நீ எடா எனக்கு மகன், நீ ஏன் எனக்கு மகன்?
அம்மா, அம்மா,
உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல இந்த தாரை வேண்டுமா? தாயா இல்ல தாரமா?
எனக்கு தாய் தான் அம்மா வேண்டும். தாய்க்கு பின் தான் அம்மா தாரம். அம்மா, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாது அம்மா. அம்மா, தாய் எப்பேற்பட்ட அந்த தெய்வத்துக்கு மேலானவள் அம்மா தாய். அம்மா, எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா? அம்மா இல்லையம்மா. இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்து விடுறேன், நீ வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறோம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சரிப்பா, சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன
சரிம்மா. அம்மா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போனப்பா இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா,
அப்படி எந்த கோவிலுக்கு தான் போயிருக்க? நீங்க வீட்டுல இருங்கம்மா. எந்த கோவில் இருந்தாலும் நான் கூட்டிட்டு வரேன்.
முன்னாள் கோட்டைக்காவலன் நாகப்பன் மகன் கதிரவன் கதையின் அவைக்காவலனுக்கு உரைத்தேன். சென்றவன் என்னானது ஏதானது ஒன்றுமே தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன்.
எஜமா, நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை ஓங்கி மண்டை மேல அடிச்சுங்க, மழைக்கு கீழே விழுந்துட்டான்.
ஏ சாவான் அருமை
ஐயா ரெண்டாவது நோக்கணுங்க, யாரோ வந்தாங்க விட்டு ஓட
தருதல பயலே, தீனிக்கு கேடு பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே, நீ எல்லாம் மனிதனா?
ஐயா ஐயா
ஒரு மனிதன் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டாம். அவன் தான் மனிதன்.
ஆமாங்க. ஆ ஐயா
நாய் கதிரவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரிங்க.
கதிரவனுக்கு ஒரு தங்கை இருக்கிறாளே மலர்கடை, அவள் எங்கிருப்பாள்?
மலர் கோடி அவ குளத்துக்கு போயிருப்பாங்க, போனா மடக்கலாம்.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பாள்.
ஆமா.
புறப்பட குளக்கரை என்று உரைத்தால் குளக்கரை வந்தால் மலர்கொடி தென்படவில்லையே.
ஆ இங்க இல்லையா?
ஏய்,
அப்பெல்லாம் அது தெரியும், அம்மனுடைய ஆலயத்துக்கு போயிருப்பான், அங்க போனா பாக்கலாம். பாருங்க, தண்ணி எடுத்து போய்க்கிறா பாருங்க.
ஜலத்தை கொண்டு அம்மனுக்கு பூஜைக்க சென்றிருக்கிறார்.
ஆ ஆமா, கூடாது.
விடலாமோ இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா வாங்க.
புறப்பட.
காத்து போகும் பூங்காத்தி திரும்பி போகும் பொறுப்புதான் இலக்கியராகும். இயற்கை என்னதோ ரகசியமோ, மேகம் ஒரு ஈரத்திலே வானத்திலே சாய போட பூமழை சாரல் போல தினமும்
அதை பார்த்தாயா?
அதோபா ஆ
துள்ளிவோன் போல் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறாள் என் சித்திரப்பாவை. இவளை விடலாமா?
ஆமா, கூடாது கூடாது.
இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வயசனை நறுக்கடி.
மல்லிகையும் பூத்தாச்சு, பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சா. மல்லிகையும் பூத்தாச்சு, பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. இது ஓர் பொதுதான் ரகசியமோ பொண்ணு இவ சின்ன பொண்ணு பூவரசோ கண்ணி பொண்ணு ஊர்வலத்தில் போக போற அட ஆஹா, இப்பொழுது சென்று அந்த அம்மன் ஆலயத்துக்கு தீப தூப ஆராதனை செய்ய வேண்டும் அல்லவா?
எங்கேயும் போவானே, போன கால் மேல அடிப்பேன்.
என்ன சப்ப
ஐயா பாத்தீங்களா, நம்மளை ஏமாத்திக்கிட்டே வரா.
பார்த்தாயா? ஒரு ஒரு மாநில
ஒரு பக்கம் போ, இருப்போம் இல்ல என்ன பதிவு?
ஐயா
அதான் ஐயா சொல்லுங்க.
நண்பா, என்னிடம் வந்தாலும் வந்து விடுவோம்.
சரிங்க,
சர்வ ஜாக்கிரதையாக எல்லபுரம் செல்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன்,
மலர்கொடியை நான் பார்த்து விட்டுகிறேன்.
விடாதீங்க, உன்னை ஏமாத்திடுவா.
இதுவேனா ஒரு முறை தான் ஏமாறுவார். நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரிங்க, ஆகட்டும்.
ஒரு அப்படி மலர்கொடி, அன்று என் கைக்ககப்பட்ட கிளை தப்பித்து விட்டாய்.
என்ன?
அன்று உன்னே உன் கற்பை காப்பாற்றி விட்டாய். இன்று எவர் உன் கற்பை காப்பாற்ற என்று பார்க்கலாமா?
அட பாவி, சண்டாளா, சதிகாரா, நாத்தக்காரா, மோசக்காரா, உங்க அட்டையில கீனமான சூடு சொரணு எதுவுமே கிடையாது.
ஏய்
மறுபடியும் என்ன வந்திருக்கிறேன்.
மலர்கொடி, கோபம் இருந்தால் திட்டிவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்துவிடு, உன் மனதை கலகப்படுத்திருந்தால் மன்னித்து விடு.
என்ன?
ஏற்றுக்கொள் இந்த ஆள வந்தானே.
அட பாவி ஐயா, நீங்கள் என்ன செய்ய வந்திருக்கிறீர்கள்? என்னை கற்பழிக்க வந்திருக்கிறா?
ஓ
ஒரு காலமும் முடியாது. நான் உன்னை கட்டி அணைத்து முத்தத்தை தர வேண்டுமா?
ஆ
நான் உனக்கு கட்டி அணைத்து முத்தத்தை தருவதற்கு நீ என்ன சொந்தமா வந்தமா ஒட்டா வரவா வந்த வழியை பார்த்து சென்று விடு. உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. நான்
போவதற்காக வரவில்லை மலர்கொடி.
கட்டி அணைத்து ருசி பார்க்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டு கட்டி அணைத்து மொத்தம் தர முடியுமோ முடியாதா?
அட பாவி, சிற்பம் கெட்டு சீர் குலைந்து போகும் முன்னே தப்பை கொட்ட வந்த தடியனை கேள். குரங்கின் வாய்வேதம், திருடரின் கைமணி, ஊமையின் கைமலர், இவை யாவும் பயன்பெற என்று உனக்கு தெரியாதா?
அப்படியா?
வந்தபடி பார்த்து சென்றுவிட உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
மலர்கொடி, எஞ்சினால் மிஞ்சினால் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
என்ன
கட்டி அணைத்து மொத்தம் கடைசியாக எச்சரிக்கிறேன். கொடுக்க முடியுமோ முடியாதா?
ஐயா, நீங்கள் என்னதான் உரைத்தாலும் உன்னுடைய இச்சைக்கு என்னால் இணங்கவே முடியாது.
அப்படியா?
ஆமா.
எப்படி இணங்க வைக்கணும் என்று எனக்கு தெரியும். விட்டு விடுவேன்.
எப்படி?
சாகசக்காக உரைத்தேன், சண்டாளா என்று உரை, சல்லாவை காதல் உரைத்தேன், சதிகாரா என்று உரை. இருப்பது பலத்த காதல் ஏற்றுக்கொள்கிறாயா? அன்று உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றினான். இன்று எவன் உன் கற்பை காப்பாற்ற பார்க்கலாமா?
ஐயா, சொல்வதை கேளுங்கள் ஐயா. ஐயா, நான் சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் ஐயா. இந்த விஷயம் என்னுடைய அண்ணனுக்கு தெரிந்தால் என்னை தவறாக பேசுவார் ஐயா. என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
உன் கற்பை உன் அண்ணன் காப்பாற்றுவான் நினைக்கிறாய், அந்த அம்மன் காப்பாற்றுவான் நினைக்கிறாய்.
உண்மைதான், உண்மைதான் ஐயா.
பாக்கியக்காரி, கடவுளாம் கடவுள் எங்கே இருக்கிறான்? அந்த கடவுள் கடவுளை ஒழுவாக செய்து வந்த யமனை காலால் எட்டி உதைத்தான் அந்த சிவன். அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை தெளித்த நான் கரிமூஞ்சி போய் கண்ணன் மரத்தடியில். அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று மாறாமல் ஆசை கொண்டான் நான்முகன். அவன் கடவுளா? தாயைப் போல தார வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தான் யானமுஞ்சி பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவள் இருக்கும் அது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் அந்த முருகன். கருமாரியா உருமாறியோ அந்த காளி ஒரு கேப் மாதிரி அவ பேச்ச கேட்கிறார்.
அட பாவி, அவள் தான் உனக்கு கூலி கொடுக்கணும்.
அந்த காளி காப்பாற்றுவாளா? அப்படியா?
ஆமா.
அந்த கொலை கொடுக்கிறாள் என்று மாற்றேன். உன் கற்பை எனக்கு மலர்கொடி! அன்று உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றி விட்டான். கதிரவா, கற்பை இழந்து நிற்கிறாய். உன் தங்கை மலர்கொடி, அவளை பார்த்து கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். என்னுடைய ஆசை ஈடேறிவிட்டது. முப்படை தளபதி ஆளவந்தனை தோற்றால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. வருகிறேன் நகரங்களா. யாரம்மானே?
இந்த பாவி வேண்டாம் வேண்டாம் சொல்லியோ என் கற்பையே கெடுத்து விட்டீர்களே ஐயா.
அதற்கு
ஐயா, இந்த உண்மை ஊரு மக்களுக்கு தெரிந்தா என்னை என்ன பேசுவார்கள் ஐயா?
தெரிந்தால் புரியவில்லையே சொல்ல மாட்டேன்.
ஐயா, என் கற்பையே உங்களிடத்தில் பறிகொடுத்து விட்டேனே ஐயா.
உண்மைதான்.
என் கழுத்திலே தாலி கட்டி உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
மலர்கொடி, உன்னை போல் பெண்களுக்கு மாறி தாலி கட்டினால் ஒரு கிராமமே உருவாயிருக்கும். மங்களத்துக்கு அர்த்தத்தில் வழியவனே. பெண்ணாக பிறந்தால் ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அதை விடுத்து அந்த கருமாரி காலி காலி பேச்சை கேட்டு காப்பாற்றுவார் என்று நினைத்தாயே. அண்ணா, இந்த நல்ல நேரத்திலேயே வரவில்லை என்றால் இந்த பூணம் பிடிக்கிறவன் என் கற்பையை அழித்துடுவான் என்று நினைத்தாயே. நயவஞ்சகி, கதறடி.
ஐயா ஐயா, நான் சொல்லும் வார்த்தை கேளுங்கள் ஐயா.
மலர்கொடி! கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் உன்னுடைய கயிற்றில் மாங்கல்யம் கட்ட மாட்டேன். வழியவிடே.
ஐயா, ஒரு கண்ணாடி உடைந்து விட்டால் ஒன்று சேருமா?
அதற்கு என்ன இப்பொழுது
ஒரு பெண்ணானவள் கற்பநிலை தவறவிட்டால் அவள் வாழ்க்கை நிலைக்குமா ஐயா?
தவறிவிட்டால் மலர்கொடி எப்பொழுதும் கெட்டுவிடவில்லை. உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். இந்த மணிபுரி நாட்டை விட்டு கண்காணாத இடத்திற்கு சென்று விடு. வயிற்றில் கருவை சுமந்து கொண்டு பிச்சை எடுத்து பிழைத்துக் கொள்ளடி. பாய்க்கு சேதாரம் இல்லாத எனக்கு வடி.
ஐயா, ஒரு பெண் என்று பாராமல் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே ஐயா.
நான் கேட்ட முத்தத்தை கொடுக்கவில்லை, என் இச்சை கிடக்கவில்லை, இப்பொழுதும் கெட்டுவிடவில்லை.
ஐயா
உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். கண்காணாத இடத்திற்கு சென்று பிழைத்துக்கொள். வழியை விட செல்கிறேன்.
ஐயா வேண்டாங்க ஐயா, என்னை அடிக்க வேண்டாங்க ஐயா.
ஏய்,
என்னை காதலித்து திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா.
போக முடியுமா முடியாதா? என்னடி ஆணவ?
அட பாவி, ஒரு பெண் என்று பாராமல் உன் பாதத்தை பணிந்து கெஞ்சுகின்றேன். உன் கண்
கெஞ்சினால் மிஞ்சி விடுவேன் என்று நினைத்தாயா? இரக்க குணமில்லாதவன் என்று ஆள வந்தான். ஒரு பொருள் மீது ஆசை வைத்தால் அடைந்து விடுவேன். ஒரு முறைதான் உன்னை தொடுவேன், மறுமுறை தொட மாட்டேன். புறப்படே.
அப்படி என்றா
உன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்னால்.
முடியாதா?
ஆ,
சி, உன் ஜென்மத்தில் கீழ வான சூடு சொல்ற எதுவுமே கிடையாதா?
அதெல்லாம் இருந்தா ஏண்டி நான் இந்த மேடையில வந்திருக்கிறேன்? அதை அனைத்தும் விட்டு விட்டுத்தான் வந்திருக்கிறேன்.
அட பாவி, இப்பொழுதே என் அண்ணனிடத்தில் சென்று உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கின்றன.
வேண்டாம்.
வருகின்றன. அட பாவி, உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்க உண்மைதான்
நீதிமன்றம் அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. பைத்தியக்காரி, நீ ஆளப் பிறந்தவில்லை, சாகப் பிறந்தவள். கடைசியாக எச்சரிக்கிறேன், உயிர் பிச்சை அளிக்கிறேன். உயிர் பிச்சையோ நீதிமன்றமா?
ஐயா, நீதிமன்றம் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா
நீதிமன்றம். அப்படி என்றால் மணிபுரி நாட்டு வாழ்வதற்கு அருகதையற்றவள். இருப்பதை விட இறப்பதை விட.
ஐயா,
ஒரே ஒரு தங்கை ஒப்பனை தங்கை ஆசையாக வளர்த்து வந்தேனே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா. தங்கா, உனக்கு நல்லது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். என்னுடைய ஆசை எடுத்து மண்மேடாக போய்விட்டது தங்க. அன்பின் பிறப்பிடமே, அறநெறியின் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளிவிளக்கு, ஒருமையர் போற்றுடரே, இந்த அண்ணனை தன்னை தனியாக தவிக்க விட்டு விட்டாயே தங்க. வளர்த்து வந்தேன், இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்க.
ஏப்பா என்னமாச்சே? ஏன் இதுங்கிற இந்த பொண்ணு யாரு?
என்னுடைய தங்கை ஐயா,
உன் தங்க சொல்லியப்பா. யார் பார்த்தாலுங்க
அந்த படுபாவி ஆள வந்த ஐயா என்னுடைய தங்கை கொண்டு விட்டார்.
பாத்தியா? நாலு எல்லாம் நேரத்தில் போட்டு தள்ளிட்டுக்கிறான் பாத்தியாமா? இப்படியே விடக்கூடாது. மன்னரிடம் போ, நீதி கேளு, உனக்கு நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்குமா?
நான் தூக்கி வரேன் போ.
தூக்கி வாருங்கள் ஐயா, தூக்கி வாருங்கள்.
நீ போ, நான் தூக்கி வரேன் போ, போ, போ.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது என்னவென்றே தெரியவில்லை.
நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு
கதிரவா, உனக்கு நீதி வேண்டும்.
உண்மைதான் அண்ணா.
என் நாட்டில்
ஐயோ குழந்தை போட்டு தள்ளிக்கிறாங்களேப்பா. பாபா பாபா பாபா. ஐயோ கரண்ட் கம் மாரி அவனை போட்டு தள்ளிக்கிறானே. ஐயோ நான் பண்றது காளியம்மா மாரி கை வச்சுக்கலாலே. ஐயோ
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மண்ணா, என்னுடைய தங்கை. உன்னுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மண்ணா.
உன் தங்கையா? இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேரச் செய்தான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம்.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரும்
முப்படை தளபதி
அவனா செஞ்சான்.
ஆள வந்தாரா இந்த இவரை தெரிவித்திருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்?
அதோ வராரு பாரு.
மன்னா, அந்த மரத்தில் நீராடலாம் என்ற ஆணையெல்லாம் வைத்தேன்.
இவன் அந்த புறத்திலே இருப்பான் எப்ப பார்த்தாலும்.
அழைத்ததாக தகவல் ஒட்டோட்டமாக ஓடி வந்தேன் மன்னா. என்ன காரணம் மன்னா?
ஆள வந்தா இதை பார்த்தனையா?
எதை?
இறந்து போன இந்த பெண்ணை பார்த்தனை.
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
ஏய் நீ நானும் ஒரு தாட்டி பார்க்கல.
இல்லை
ஏமாத்துறான் பாரு, மாத்தாடுறான்.
மன்னா, இப்போது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போதை தெரியுது.
எப்படி?
ஒரு நேரத்தில் அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ம்
நகர் வளத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்தேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
அப்போது இந்த பெண் நதிக்கரையோடு பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருந்தார்.
அட விளையாடி நின்றுப்பா.
அப்படித்தான் நானும் நினைத்தேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அருகாமையில் சென்று யார் என்று கேட்டேன், என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். ஐயா, நான் விபச்சாரம் செய்கிறேன். விபச்சாரம் என்றால் அபச்சாரம், அபச்சாரம். மணிபுரி நாட்டில் விபச்சாரமா? கை கால் நடுக்கம் வந்துவிட்டது, பேச்சு வரவில்லை, விண்ணுக்கு விட்டது கால்கள்.
என்ன செய்வதற்கு ஒரு நிமிடம் அப்படியே திகைத்து நின்று விட்டேன் மன்னா.
அப்பா
பெண்ணை இதுபோல் வேலை இங்கு செய்யக்கூடாது.
ஆ ஆ
மன்னரிடம் சென்றால் ஏதாவது வேலை கொடுப்பார்கள்.
ஆ
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா காரி துப்பினால் மன்னா.
ஐயோ
சரி, பெண் தானே என்று பொருட்படுத்தாமல் அங்கிருந்து விட்டு எச்சரித்தேன்.
ஆ ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க.
கோயந்திடத்தில் உரைத்தேன், கேட்டுப்பார்
உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி அந்த தொழில இவங்க பண்றாங்க. என்னைய சாவு தோப்புல ஒரு நாள் கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ அடப்பாவி,
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன் நான். இல்லைன்னா நானு
ஏய் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியப்பா.
தமிழ் அப்படின்னா போய்க்க முடியும். போப்பா.
மன்னா, என்னுடைய தங்கை விபச்சார தொழிலா? விபச்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு மூத்தமை பத்தி என்று சொல்ல வேண்டும் மன்னா. என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் மன்னா. என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா.
மன்னா. கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான்.
ஆமா,
அவனுக்கும் எனக்கும் என்ன பகை என்று ஒன்றுமே தெரியவில்லை. நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அது அச்சு கேக்குறான் பாரு.
சாட்சி
சாட்சி இல்லாமல் நீதிமன்றம் வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டான்டா ஆள வந்தான் போடுறா தூக்கல.
எதிர்வா, இவன் தான் கொலை செய்ய சொல்லிவிட்டாய், உடைவாளை கரத்தில் கொடுத்து விட்டாய்.
ஏம்மா ஏந்து வாம்மா சாட்சி சொல்லு.
ஆளவந்தான், இது உனது கட்டாரி தானே?
மன்னா. கட்டாரி என்னுடையதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
டேய் டேய் டேய், என்னடா படையப்பால ரஜினி சொன்ன மாதிரி சொல்ற? மாப்பிள்ளை ஊத்தான், ஆனா அவர் போட்டுக்கிற ட்ரெஸ் மட்டும் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குதா?
உண்மைதான் கோயந்து, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு நம்பிக்கை இல்லையா கோயந்து?
ஆஹா, என்னமோ கதை காட்டுறான் அவன். ஆ
இந்த ஆளவந்தானை பார்த்து உனக்கு நன்றாக தெரியும். என் மீது பழி
ஏய் பாத்துக்கு தான்டா கேட்றா. அவன் எதுக்கு பேசுறா சிரிச்சுங்கிறாடா பாய்.
உனக்கு வேற வருமா? என்னடா செய்வது மன்னா? ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறார். நீ எல்லாம் முப்படை கப்பல் தளபதியா என்று காரி துப்பினீர்கள்.
ஆமா ஆமா, அப்படியே அண்ணன் கொள்ள எடுத்து வச்சுக்கிறாரு.
அதை நான் பொருட்படுத்தாமல் மன்னர் தானே என்று நினைத்து ஒரு புறமாக தள்ளினேன்.
ஆ ஆ இவ்வளோ ம்
மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் படி வைப்பேன் என்று உரைத்தேன்.
ஆ
நினைவிருக்கிறதா? இருக்கிறது. அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு சென்றேன்.
ஆ
என்னுடைய படை குதிரைப்படை.
ஓ ஓ
குதிரைப்படையில் சவாரி செய்யும் போது என் கட்டாரி கை தவறி விழுந்திருக்கிறது மன்னா.
ஆ ஆஹா
அதான் நடந்தது. கோவிந்தனத்தில் உரைத்தேன்.
ஆமா, என்கிட்ட சொன்னாருங்க, எப்பவுமே ஒரு குதிரையில போனா சாதாரணமா போக மாட்டார், நூறுல தான் போவார். அப்படி போக்கெல்லாம் கத்தி எங்கேயோ கீ எகிரி கீ விட்டுக்குது. அந்த பையன் எவனோ போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், எடுத்துன்னு போயிருப்பான். அவனா இவன் கூட்டு இருப்பான்.
வட போற
ஆமா கூட்டுருப்பான், அவனும் போயிட்டு இருப்பான். ஆசையில இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான். ஐயோ ஓவரா பேசியிருப்பான். கத்தி சும்மா தானக்குது, எடுத்து சொல்லி விட்டு போட்டுருப்பான். இவ்வளவுதான் நான் பாவம் போய் மேல
பழி ஒருவருக்கு பாவம் ஒருவருக்கு மன்னா. ஒரு பாவத்து நாட்டுக்காகவே வாழக்கூடியவன் ஆள வந்தான். என் மீது பழி சுமத்துகிறான்.
அவ்வா அவ்வா.
என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறவளா? ஐயோ மன்னா, என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா.
டேய் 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 ஒரு ஒரு ஏய் ஒரு லட்சம் ரூபா தரேன், டம்முனு டம்முனு ஒரு லட்சம் டம்முனு.
இப்ப தவறான செயலை செய்ய விட்டாள் மன்னா.
என் மீது
ஆமா எல்லாரும்
இருதலை கொல்லியாக தவிக்கிறேன். இருபுறமும் நெருப்பு இருக்கிறது. நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன்.
சொல்றதுனே
ஏன்னு சொன்னால் ஒரு உரையிலே இருவாளாக இருக்கிறேன்.
உண்மைதான் மன்னா.
இவனோ முப்படை தளபதி ஆள வந்தான், நீயோ என் கோட்டை காவலன். உன் தங்கையை இவன் தான் கொல்ல,
சத்தியமாக அல்ல வேண்டாம். சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை.
அச்சம்மா அச்சம்மா அப்படி குஞ்சு குஞ்சு சத்தியம் பண்றான் பாரு.
அடப்பாவி,
அவன் குஞ்சு குஞ்சு சத்தியம் பண்றான். அததான் சொல்றேன். பச்சா அடிக்கிறான் மச்சா.
நீ அவன்தான் கொண்டான் உரைக்கிறாய்.
இல்லைங்க வேற ஏதோ சொல்ல போறாங்க, அழுகுறாங்க.
நீ அவன் கொலையே செய்யவில்லை அழுகிறான். இதற்கு சரியான சாட்சிகள் இல்ல களத்திற்காக
சாட்சி இல்லையா?
என் மன்னர் மேல தான் சத்தியம் பண்றான்.
என்னால் நீதி வழங்க முடியாது.
ஆ தம்னு ஒரு லட்சம் ரூபாய் தரணும்.
என்று சொன்னால் இறந்தவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கு மகள் போன்றவள் தான்.
உண்மைதான் மன்னா.
இறந்தவள் எடுத்து அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவர்
என்ன மன்னா?
மன்னா மன்னா, அடப்பாவி,
கடமையாகும்.
சக்கரவா! அன்று மார்மீது எட்டி வதைத்தாய், வழிக்கு பழி வஞ்சத்திற்கு வஞ்சம்.
ம்
பார்த்தாயா? இதே நிலைமைதான் உனக்கு. வருகிறேன்.
ஏழை அப்புறம் தான் நீதியே கிடையாதா?
ஏழைக்கு எங்கடா நீதி கிடைச்சிக்குது? ஏழைக்கெல்லாம் நீதியே கிடைக்காது. ஏழை ஏழை தான். எப்பவுமே சொல்றது போல நன்னா விட்டு தம்னு போயினே இருந்திருக்கோம்.
விட்டுட்டு போயிடணுமா?
கேசு கீசு குத்தின்னு வந்தா கேஸ் உன் பக்கம் திருப்பான். ஏன்னா அவங்ககிட்ட பணங்குது, பணத்திலே அடிப்பான்.
ஏ, பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
நீ கூட கற்பழிக்கலாம்டா, பணம் தான் எல்லாமே செய்யலாம். பணம் பத்தும் செய்யும். சரிதா? சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்க அம்மாவது பார்த்து அழுவிட்டோம்.
எங்க அம்மா தூக்கின்னு வாப்பா.
போப்பா தூக்கி வரும்போ பாவம்.
என்ன இது? கோயிலுக்கு போறேன்னு போற மகன் என்னடா என்னடா அழுவுற?
ஐயா
என்னடாச்சு?
போயிட்டமா போயிட்டமா.
ஐயோ! மகளுக்கு என்னடா ஆச்சு? அம்மா ராஜா,
ஐயோ ஐயோ கையெல்லாம் எட்டு மலை.
மலர்கொடி, உனக்கு என்னடி ஆச்சு? உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? இப்படி பணமா வந்து கிடக்கிறியா ராஜா?
ஐயோ.
உன்னை அந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா அம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, யாரடி அம்மா நினைக்க போறாங்க என் செல்வமே?
நேரம் விட்டதம்மா.
என்னை விட்டு போய் விட்டாய் என் மகனே.